வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கேரள வயநாடு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவிற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. சென்னையில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். திருமுடிவாக்கம் சிட்கோ தொழிற்பேட்டையில் முதற்கட்டமாக பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள துல்லிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பம்பையில் முன்னூறு ரூபாய் கட்டணத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருமுடி கட்டுவதற்கான பக்தர்களுக்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் தவெக மாவட்ட செயலாளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் இன்று கிராம சபை கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையே போர் தொடர்ந்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு உதவி செய்யும் நாடுகளையும் தாக்குவோம் என்று ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் மறைமுக எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நான்கு நாட்கள் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கோவை உக்கடத்தில் இரண்டு இடங்களில் பேருந்து நிலையம் கட்ட இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் கோவை மாநகராட்சி ஒப்பந்த புள்ளி கோரியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அரசு விடுமுறையை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. கிண்டி ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் குளம் அமைக்கும் பணி எழுபது சதவீதம் நிறைவு பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளச்சேரியில் குறுகலான தெருக்களில் தேங்கும் மழைநீரை வெளியேற்றுவதற்கு குழாய் வடிகால்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலின் சார்பில் சுற்றுலாத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து தரிசன டிக்கெட் கோட்டாக்களையும் ரத்து செய்து தேவஸ்தானம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடர் மழையால் மணிமுத்தாறு அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக பத்தாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த நாற்பத்தி ஏழு வீடுகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் நேற்று அதிரடியாக அகற்றப்பட்டது. தென்காசி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் கடந்த வாரம் நடந்த சிறப்பு முகாமில் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்க மற்றும் நீக்கம் திருத்தம் செய்ய ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ள நிலையில் இரண்டாவது கட்டமாக இன்றும் நாளையும் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அமைச்சர் எ வ வேலு அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். நெசவாளர்களுக்கு தொழில் வரி விதிக்கக்கூடாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.
Poonamallee metro rail வழித்தடத்தில் எட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு தூண்கள் அமைக்கும் பணி நிறைவு பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த நல்வாழ்வு மற்றும் காலநிலை மையத்தை அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தொகுப்பூதிய முறையில் பேராசிரியர்கள் நியமனம் என்ற அறிவிப்பை அண்ணா பல்கலைக்கழகம் திரும்பப் பெற்றது. இருபத்தி எட்டு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் பிராட்வே முதல் தாம்பரத்திற்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பட்டாபிராமில் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய டைடல் பார்க்கை திறந்து வைத்துள்ளார். சர்வதேச, தேசிய மற்றும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர் மற்றும் வீராங்கனைகள் நூறு பேருக்கு முதற்கட்டமாக அரசு துறை மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் மூன்று சதவீத இட ஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதானி குழுமத்துடனான ஒப்பந்தங்களை ரத்து செய்தது கென்யா. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நேற்று திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. சென்னை மாநகராட்சியில் பதிவு செய்யப்பட்ட சாலையோர வியாபாரிகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் சிறப்பு முகாம் வருகின்ற முப்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் விவசாய கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ஆகியோரின் விவாகரத்து வழக்கில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பளிக்கப்படும் என்று குடும்ப நல நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் மருத்துவ படிப்பிற்கான சிறப்பு கலந்தாய்வு வருகின்ற நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நடைபெறும் என்று மருத்துவ கல்வி இயக்கம் அறிவித்துள்ளது. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டுதல், ஊரக வீடுகள் சீரமைப்பு திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திற்கு என மூன்று திட்டத்திற்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.